என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையை இழந்தாய். ஆனால் அதே பெண்ணால் தான் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். புரியவில்லையா? இதை கேள், உனக்கு புரியும். வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலை வருகிறது என்று கவலைப்படாதே. அந்த சூழ்நிலைதான் உனக்கு மற்றவர்களை பற்றி தெரிய வரும். அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு செயல்படு தங்கமே. அனைவரையும் நம்பும் உனக்கு அனுபவம் தேவை. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ உன்னை நம்பு, உனக்கு வெற்றி கிடைக்கும். நான் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன் தங்கமே. நிச்சயம் ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து தவித்தாய். அந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தவுடன் உங்கள் இருவருக்கும் சண்டையும் சச்சரவும் அதிகரித்து கொண்டே போனது. வாழ்க்கையை வெறுத்து போய் இருந்தாய். ஆனால் அதே பெண் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உங்களை விட்டு விலகி விட்டாள் தங்கமே. அந்த பெண் மூலம் உன்னுடைய வாழ்க்கையை நீ பெறுவாய். அந்த பெண்ணுக்கு நல்ல விதமாக புத்தியை எடுத்து உரைத்து உன் வாழ்க்கையை விட்டு நான் தான் தங்கமே விரட்டி அடித்தேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்க போகின்றது. உறவுகளுடன் கூடி மகிழ்ச்சியாக நீ இருக்க போகின்றாய். எந்த இடத்திலும் பேச்சில் கவனமாக இரு தங்கமே. சில உறவுகள் உன் பேச்சை தவறாக புரிந்து கொள்ளும். எனவே அவசியமற்ற விஷயங்களை பற்றி பேசாதே. புரிகின்றதா? செலவுகளை திட்டமிட்டு செலவு செய். நிறைய செலவுகள் இருக்கின்றன. முதலில் அதிகமாக செலவு செய்துவிட்டு பின்பு அவதிப்படாமல் திட்டமிட்டு செலவு செய் தங்கமே. உனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். நெருங்கிய உறவொன்று உன் மனம் காயப்படும்படி பேசி இருந்தால் அதை மன்னித்துவிடு. அந்த உறவு தன் தவறு புரியாமல் பேசிவிட்டது. அதனால் மன்னித்து ஏற்றுவிடு. நான் உன்னோடு ஆறுதலாக தினமும் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். அது போதாதா? நான் இருக்க நல்லதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் தங்கமே. ஒரு பெண் மூலம் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறைந்து வருகின்றன.
உங்களிடையே அமைதியும் இப்பொழுது பெற்று உள்ளது. ஆனால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை இனி யாரும் குறுக்கிடாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நீயும் அதில் கவனமாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உனக்கு பிடித்த மாதிரி நீயே அமைத்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.